இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் Ace23 India's number 1 rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.
கல்யாண வாழ்க்கை, காதல் வாழ்க்கைலாம் வந்து வானிலை அறிக்கை மாதிரி நடக்கணும் போது நடக்காது. வந்துருங்க, ஓகே.
எல்லாருக்கும் வணக்கம். Kaappaan கண்டிப்பாக ஒரு மெமரபிள் ஃபிலிம் ஃபார் மீ. ஏன்னா கேவி சாருக்கு வந்து ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு மீட் பண்ணது வந்து செல்லமே ஷூட்டிங்கில் விஷால் வந்து இந்த மாதிரி கேவி சார் ஏதோ டைரக்ஷன் பண்ண போகிறாரா, நீ வந்து உன்னோட அப்ளிகேஷன் போடு அப்படின்னாரு. ஸோ அப்போலேருந்து ட்ரை பண்ணி கடைசியில் காப்பானில் தான் சான்ஸ் கொடுத்துருக்கிறாரு. So it's a great opportunity for me. Thank you sir. இன்னும் அடுத்த படத்தில் நீங்கள் காஸ்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சூர்யா சார் பற்றி சொல்லணும்னா டெஃபினெட்லி, ஏன்னா சூர்யா சாரோட படம் நிறைய, நான் மட்டும் இல்லை, நிறைய ஆர்டிஸ்ட் வந்து நிறைய படங்கள் பார்த்து பிரமிச்சு போயிருக்காங்க. நானும் அதில் நிறைய படங்கள் பார்த்து இந்த சீனில் அவர் எப்படி பண்ணியிருப்பார் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். ஒரு செல்ஃபிஷ் மோட்டிவ்ல என்ன சொல்லணும்னா, இதெல்லாம் வந்து ரியலாக அவர் பண்ணும்போது அந்த ஸ்பாட்ல இருந்து நம்ம பார்த்தா நிறைய கற்றுக்கலாம் அப்படின்ற ஒரு செல்ஃபிஷ் மோட்டிவ் கூட இருந்தது இந்த படம் பண்ணும்போது. ஏன்னா உண்மையிலேயே I'm really gifted. ஏன்னா அவர் கூட இந்த ஒவ்வொரு சீன் பண்ணும்போதும் sayyeshaa எல்லாருமே சொல்கிற மாதிரி அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணுவார். நம்மளுக்கே வந்து ஒரு டவுட் வரும். நான் சொன்ன மாதிரி ஜெகன் சொன்ன நம்ம ஒழுங்காக படிச்சுட்டு வரலையோ இன்னைக்கு அப்படின்ன்ற டவுட்லாம் வரும், நம்ம ஒழுங்காக நடிக்கலையான்ற டவுட்லாம் வரும். பட் அதெல்லாம் தாண்டி எனக்கு வந்து அவரோட 22 இயர்ஸோட Experience, ஃபிலிம் லைஃபு, அவரோட கெரியர், அவரோட அப் அண்ட் டவுன்ஸு, ஒரு ப்ராஜெக்ட் எப்படி செலக்ட் பண்ணுறாரு, ஒரு ப்ராஜெக்ட் எப்படி பண்ணணும், எப்படி டெடிக்கேட் பண்ண நிறைய, அப்புறம் என்னோடய ஃபேமிலி கல்யாண அட்வைஸு, இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு எனக்கு ஒரு லைஃப் லெசனே அவர் எடுத்தார். அதெல்லாம் வந்து மேபி சும்மா நான் ஆர்டிஸ்டாக இருக்கிறதுனால அவர் பண்ணல, உண்மையில பிடிச்சி போய் எனக்கு அவர் பண்ணியிருக்காரு. Thank you sir, I respect you lot for that. It's a gift for me. இதை கண்டிப்பாக எல்லாருமே பண்ண மாட்டாங்க, and he doesn't need to do that. But எனக்காக நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா வரணுன்ற ஒரே ஒரு நோக்கத்தோட எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. Thank you so much sir, thank you so much. அப்புறம் MS Prabhu sir, அவர் வரல, பட் அதான் அயன் பண்ணும்போதெல்லாம் வந்து அந்த காம்பினேஷன்லாம் வந்து பயங்கரமாக இருக்கும். ஸோ இந்த படத்துலையும் அவரோட சினிமாட்டோகிராஃபி எல்லாமே எக்ஸலண்ட்டாக இருக்கும். Antony my partner. So it's a good team. Will Smith, Kiran இருக்கிறாரு. அப்புறம் கனி சார், நான் தான் ஜிம் பார்ட்னர்ஸ். அவர் நான் ஜிம் எங்கே போனாலும் என்னோட பயங்கர சுறுசுறுப்பாக ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் ஆரம்பிச்சிருவார். ஸோ அந்த அளவுக்கு டெடிக்கேட்டடான டீம். கேவி இதெல்லாம் வந்து கேவி என்ன செட்டில் நாங்கள் ஜாலியாக இருந்ததுன்னா டக்குன்னு கேவி சார் வந்து ஒரு சீன் கொடுத்துருவாரு. சீன் டைலாக் எல்லாம் எல்லாரும் படிங்க, இன்னும் 10 மினிட்ஸில் இந்த சீன் எடுப்பேன்னு சொல்லிட்டு போயிடுவார். ஆளுக்கு ஆளு ஒரு ஒரு மூலைக்கு போய் அப்படியே சாஞ்சு டைலாக்ஸ் மக்கப் பண்ணிட்டு இருப்போம். ஸோ அந்த அளவுக்கு we were really on our toes and working very fast.
நிறைய சேலஞ்சஸ் இந்த படத்தில், but everybody pulled it off. So கண்டிப்பாக Kaappaan படம் வந்து இப்போ நான் பார்த்துருக்கேன், நிறைய சீன்ஸ் பார்த்துருக்கேன், எல்லாமே பார்த்துருக்கேன். It's on a very big scale. நிறைய கதை இருக்குது. பட்டுப்போக Prabhakar sir, I think it's come up with great dialogues. So I think it's complete family entertainer. எல்லாருக்கும் இந்த படம் ரொம்ப பிடிக்கும் and it will be a huge success for all of us. நான் அதை நம்புகிறேன். And please support us. Thank you.
நீங்கள் எல்லாமே இங்கே இருக்காங்க. Thank you so much. The media's always been so, so kind to me, and I'm very grateful to you all. Kaappaan பற்றி சொல்லணுன்னா, it's very rare for a girl to get such a different kind of role. Normally you're there for songs or to look great in a film, but Anand sir is somebody who in every film he gives a role to a girl which is very, very memorable in her career. So அதே மாதிரி தான் இந்த படம்ல என்னோட ரோல் ரொம்ப முக்கியமான இருக்குது. It takes the story forward, and he's shown so many shades to my character that I really had to work hard and really fulfill all his wishes. He's an absolutely dream director. Suriya sir, this is the first time I've worked with him, but Ippo he's like family. We can go to advice for him. He's someone who I really look up to, and whether it is on the personal front or about my career or anything, I think Arya and me both, we really respect him so much. And so he's absolutely family. And about the film, ஒரு experience நான் உங்களுக்கு share பண்றேன். Like a simple shot. He has to just open the door, உள்ளே போகணும், simple. He's worked over 20 years in the industry. But just to get that body language right, to make sure that he's doing it to perfection, he'll rehearse that shot at least 10 times. So for someone to do that after working so many years, I was like, wow, that's beyond dedication. That's like a passion for his career, for his job to, it's literally perfection. Because for him to open that door is like a really small thing. But he wants to do it so perfectly that I had to work really hard to match him. So even when we were dancing together, everyone asks, oh, you dance really well, all of that. But it's not about just doing the step. It's about the chemistry. It's about feeling it. So he's so amazing in that, that I don't think I've ever danced with anybody who's really, I felt the chemistry with, honestly. So yeah, about Suriya sir. <laughs> No, and throughout the film, I think I've made great relationships. Arya, of course, I mean, it's great to work with your life partner. It becomes a very, very memorable film. And Kani sir, because of you, நான் தமிழ்ல தான் பேசணும். My Tamil has gotten better. Thank you, sir. <laughs> So, everybody, Anthony, he did my first ever film, Vanamagan. So it's a guarantee that he'll show me very well on screen. <laughs> So that's it. Thank you. Please, 20th க்கு வாங்க, please பாருங்க and support பண்ணுங்க. Thank you.
இறைவனுக்கு நன்றி. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். 20ஆம் தேதி kaappaan ரிலீஸ் ஆகுது. ஒரு அற்புதமான ஒரு பதிவு. ரொம்ப உண்மையாக நேர்மையாக ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்த ஒரு திரைப்படம். Suriya sir, KV Anand sir, Mohanlal sir, Arya sir, Sayyeshaa, Kiran, அப்புறம் கேமராமேன் சார், மியூசிக் டைரக்டர் எல்லாரோடையுமே ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல மனசுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. சூர்யா சார் ஒவ்வொரு நொடியும் ரொம்ப சரியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு போராளியாக தான் பார்த்தேன் இந்த படத்தில். ஆனந்த் சார் மொத்தமாக என்னைய வேற ஒரு பரிமாணத்தில் இதெல்லாம் பண்ணதே இல்லை சார், இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொன்ன ஒரு இடத்துல மொத்தமாக தூக்கி இல்லை இல்லை சரியாக வரும் பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லி மொத்தமாக ஒன்று மாற்றி வச்சுருக்காரு. இந்த படத்தில் நிறைய பேசலை. சந்தோஷமா உனக்கு? பேசலை. ரொம்ப உண்மையாக ஒரு நேர்மையான ஒரு துறை சம்மந்தமான ஒரு விஷயத்தை இந்த படத்தில் பதிவு பண்ணியிருக்கோம். அது ட்ரெய்லரில் தம்பி சூர்யா அவர்கள் பேசும்போது சொல்லியிருப்பார். அதாவது எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் முதல்ல தன் உயிரை காப்பாற்றிக்கிட்டு தான் டிபெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த துறை மட்டும்தான் யாரை பாதுகாக்கிறோமோ அவங்களுக்கு முன்னாடி போய் நம்ம நெஞ்சை நிறுத்தி முதல்ல நம்ம உயிரை கொடுத்து தான் அவங்கள காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு துறை இது. அதற்காக நிறைய மெனக்கெட்டு சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை நேராக போய் பார்த்து அவங்கக்கிட்ட இருந்த வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்து சாரும் சரி சூர்யா சாரும் சரி எல்லாம் காட்டி இதுதான் இந்த பாடி லாங்குவேஜ் தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப துல்லியமாக ரொம்ப சரியாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்க ஒரு திரைப்படம். ரொம்ப நேர்மையான திரைப்படம், நிறைய உழைச்ச திரைப்படம். உங்கள் சப்போர்ட் வேணும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறணும். எங்கள் எல்லாருக்குமே ஒரு அடுத்த தளத்தை கொடுக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மறுபடியும் ஒரு சிட்டிங் ஆன் அ வின்னர்னு சொல்லுவாங்க. கன்ஃபார்ம்டாக அதில் நான் ஒரு சின்ன ஒரு பங்களிச்சிருக்கேன்றது எனக்கு ஒரு சந்தோஷம். சூர்யாவோட I think this is my sixth film or seventh film. KV Anand அநேகனுக்கு அப்புறம் இந்த படத்தில் நடிக்கிறேன். Arya, I think this my third film with him. Kani, everyone in the dais, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. கேவி ஆனந்த், அதாவது இந்த கேரக்டர் சொல்லும் பொழுது வழக்கமாக என்ன மேஸ்திரி, சித்தால, ஆட்டோக்காரன், ரிக்ஷாக்காரன், குடிகாரனா பார்த்துருக்கீங்க. 25 வருஷம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். ஒரு ஏழை மேஸ்திரி, ஒரு ரிக்ஷாக்காரன், அந்த மாதிரி. Anand, when he told the role and I said, Anand, இது கண்டிப்பாக எனக்கு I am not confident whether I do this அப்படின்னு. இல்லை, உங்களால் ஒரு கேபினட் செக்ரட்டரியாக பண்ணியிருக்கேன். அதில் அது கோட் சூட்லாம் போட்டு, ஆக்சுவலி நான் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த படத்துலையும் போடலை நான். ஸோ எனக்கே ஒரு ஃபீலிங் வந்து ஒரு ஒரு ஷார்ட் முடிச்சதுக்கப்புறம் ஆனந்த் கிட்ட, ஆனந்த் இது ஓகே இல்லை, ஓகே இல்லை அப்படின்னு. ஏன் இந்த டவுட் வருது அப்படி? இது வரைக்கும் யாருமே என்ன கொடுக்கல. ரியல் லைஃப்பில் நான் போட்டதில்லை. When I was working in Apollo Hospitals, அது ஒரு பேண்ட் ஷர்ட்டு டக் பண்ணிவிட்டு ஒரு எக்ஸிக்யூட்டிவாக தான் இருந்திருக்கேன். So thank you Anand, it was a wonderful feeling. And working with Suriya சொல்லவே வேண்டாம். As you know, working with a perfectionist டோட்டலாக. அதில் கனியும் சரி, இல்லை arya ஒரு சூர்யா, பட்டுக்கோட்டை பிரபாகர் சார் அவருடைய டைலாக்ஸ் அண்ட் ஆண்டனிஸ் எடிட்டிங், அந்த it was an awesome experience. ஒரு ஃபீல், பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்க்குள்ளே ஒரு cabinet secretary rubbing shoulders with the who is who in the top bureaucracy அப்படின்றது வந்து ஒரு ஆக்டராக வந்து ஆக்டருக்கு மட்டும்தான் கிடைக்கும் அது. ஸோ அந்த ஒரு ஃபீல் கொடுத்ததுக்காக நன்றி. And thanks Lyca Productions. Kaappaan is going to be a sure winner, there is no doubt about it.
Hi, first I'd like to thank Lyca Productions and KV Anand sir for this film. <clears throat> Usually ஒரு படம் எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி டேரக்டர் வந்து கதை சொல்லுவாங்க. பட் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டுன்னு சொல்லலாம். I don't listen to the story. ஏன்னா I want to work on it like அந்த சஸ்பென்ஸ் எல்லாம் எனக்கு தெரியணும், ஆடியன்ஸ் பார்க்குற மாதிரி தெரியணும். அதே சமயத்தில் ஆடியன்ஸ் பார்க்குற அந்த ஃப்ளோவில் இல்லாமல் நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு சீன் நம்பர் 49 எடிட் பண்ணுவேன், ஒரு சீன் நம்பர் 23 எடிட் பண்ணுவேன். அந்த மாதிரி ஒரு, so it is more interesting. அந்த வகையில் பார்க்கும்போது this was the best film so far. Very interesting and very lots of twist and turns இருந்தது. அண்ட் யூஸ்வலாக KV sir being a cameraman also takes lot, நிறைய ஃபுட்டேஜ் எடுப்பாங்க. பட் இந்த கதையை பொறுத்த வரைக்கும் நிறைய கேமரா ஆங்கிள்ஸ் இருந்தது, நிறைய வந்து சிசிடிவி கேமராஸ் எல்லாம் இருந்தது. அந்த கதைக்கு தேவைப்பட்ட ஒரு விஷயம். ஸோ நிறைய ஃபுட்டேஜ் இருந்ததுனால I was very excited to work on this film. And டஃப்பாக இருந்தது, but at same time interesting and சேலஞ்சிங்காக இருந்தது. And we all struggled hard, including Suriya's performance, Arya's performance, and everyone else, Samuthirakani sir. We all performed well and we have done a nice film. தயவுசெய்து தியேட்டரில் வந்து பாருங்கள், support us. Thank you.
சினிமாவில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னாக்கா, நார்மல் ஆள்கள் போகிற இடமும் சினிமாக்காரங்க போகிற இடமும் நிறைய வித்தியாசம் இருக்கும். நார்மல் ஆள்கள் சில இடத்துல போக முடியாது, சினிமாக்காரங்க அந்த இடத்துக்குலாம் போக முடியும். ஏன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் பர்மிஷனாக கிடச்சி போவோம். அது மாதிரி எங்களை வந்து இங்கே ஒரு ஸ்பெஷலான ஒரு இடத்துக்கு எங்கள் டேரக்டர் எங்களை கூட்டிகிட்டு போனார். அது வந்து பிரைம் மினிஸ்டரோட ஆஃபீஸ். அதாவது அவரோட ஆஃபீஸ் போல் ஒரு செக்யூரிட்டி அந்த ஃபுல் ஏரியாவே என்னை கூப்பிட்டு போய் காமிச்சார். எதுக்குன்னா அது மாதிரி ஒரு செட்டு போடணும்னு சொல்லிடு.
ஸோ கொஞ்சம் சேலஞ்சான செட்டு. ஏன்னா நம்ம க்ரியேட் பண்ணுறது நார்மலாக நம்ம கற்பனையில் க்ரியேட் பண்ணுறதுனா அதுக்கு நிறைய நமக்கு வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும். நம்ம இது என்னோட க்ரியேஷன் அது மாதிரி எது வேணால் சொல்லிக்கலாம். ஒரிஜினலாக இருக்கிற இடத்த பண்ணணும்னா ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு என்னை கூட்டு போனார். அது வந்து என் லைஃப்பில் வந்து மறக்க முடியாத இடம். ஏன்னா அது நார்மலாக நம்ம யாரும் போக முடியாத ஒரு இடம். அந்த இடத்துல கூட்டு போய் அங்கே போய்ட்டு வந்து விஜயகுமார் சார்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருந்தாரு. அதுவும் ரொம்ப மறக்க முடியாத ஒரு விஷயமான இருக்குது அந்த இடத்துல. அதுக்காக நான் அந்த இடத்துல வந்து என் டேரக்டர் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து இந்தோனேஷியாவில் வந்து ஒரு லொக்கேஷன் கூப்பிட்டு போனார். அங்கே எல்லாரையும் கூட்டு போய் ஜாலி பண்ணார். அதுக்கு thanks சொல்ல முடியாது. ஏன்னா வந்து எல்லாருக்கும் வந்து 1 மந்த் உடம்பு சரியில்லை. ஆக்சுவலி நாங்களாம் வந்து மாஸ்க் போட்டு தான் நடித்தோம், ஒர்க் பண்ணிட்டோம். எல்லாருமே மாஸ்க் போட்டோம், ஓரளவுக்கு அங்கங்கே மாஸ்க் போட்டோம். அவர் மட்டும் மாஸ்க் போடல, அவருக்கு மட்டும் ஒன்றாகலை, எல்லாருக்கும் பிரச்சனை வந்துச்சு. சூர்யா கூட 1 மந்த் உடம்பு சரியில்லை. ஸோ இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இது நாங்கள் மட்டும் இல்லாமல் எங்கள் டீமில் ஒர்க் பண்ண எல்லாருமே, அசிஸ்டன்ட் டேரக்டர்லேருந்து அசிஸ்டன்ட் கேமராமேன் எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன் இந்த படம். ஏன்னா நிறைய லொக்கேஷன் ட்ராவல் பண்ணியிருக்கேன் இந்த படத்துக்கு. நாங்கள் லண்டன் ஆகட்டும், இல்லை வந்து டெல்லி, குளுமணலி எல்லா இடத்துக்கும் போயிருக்கோம். நிறைய நிறைய லொக்கேஷன்ஸ் இருக்குது. உங்களை ரொம்ப பிடிக்கிற மாதிரி நிறைய லொக்கேஷன்ஸ் இருக்குது இந்த படத்தில். அப்புறம் குறிப்பாக வந்து நிறைய ஆக்டர்ஸ் இருக்காங்க. நான் யாரை பற்றி என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சூர்யா வந்து எனக்கு நிறையா இந்த படத்தில் ஒரு கேரக்டர் நடிக்க சொல்லியிருக்காரு. வழக்கம் போல் ஒரு வில்லங்கமாக ஒரு கேரக்டர் மாதிரி ஒரு கேரக்டர் நடிக்க சொல்லியிருக்காரு. அதுவும் நடிச்சிருக்கேன். அதுக்கு நிறைய சூர்யா எனக்கு வந்து எனக்கு அந்த கேரக்டர் எப்படி இருக்கணும், ஏன்னா அவர் அவங்களோட போய் ஒரு 5-6 டேஸ் இருந்து அந்த கேரக்டர்ஸ் அவங்க எப்படி இருக்காங்க, எப்படி நடக்கணும், எப்படி பார்க்கணுன்றதெல்லாம் அவர் வந்து அனலைஸ் பண்ணிட்டு வந்து எங்களுக்கும் அதை சொல்லிக் கொடுத்து எங்களையும் அது மாதிரிலாம் பண்ண சொன்னார். Thanks Suriya. ஒரு கட்டிங் அவருக்கு போட்டிருக்க கட்டிங் மாதிரி எனக்கும் கட் பண்ணி விட்டாரு. அதை பார்த்துட்டு எப்பவுமே arya வந்து will Smith will Smith எனக்கு கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறது வேலையாக இருக்குது. ஸோ இந்த படத்தில் ஆர்யாவோட கேரக்டர் ரொம்ப நல்ல கேரக்டர். எல்லாம் இப்போ வந்து எங்கள் டேரக்டர் வந்து ஒரு ட்வீட் பண்ணியிருந்தார், என்னப்பா கை கால் எல்லாமே பயங்கரமாக நடிக்குதுன்னு சொல்லிட்டு மகாமுடி பார்த்துட்டு இந்த படத்தில் கை கால்லாம் நடிக்காமல் ரொம்ப சட்டிலாக ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்காரு. ரொம்ப உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கிற மாதிரி. அப்புறம் வந்து கனி வந்து எனக்கு வந்து இந்த படத்துல தான் ஃப்ரெண்ட் ஆனார். ஆனால் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் ஃப்ரெண்டு மாதிரி ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டார் எனக்கு. ஸோ அவரோட கேரக்டர் செம்ம கேரக்டர் இந்த படத்தில். ஈவன் பிரேமோட கேரக்டர் கூட செம்ம கேரக்டர். எல்லாருக்கும் ஈக்குவலாக ஷேர் பண்ணி, அதாவது இவங்க தான் இம்பார்ட்டன்ட் கேரக்டர்னு இல்லாமல் எல்லாருக்கும் ரொம்ப ஈக்குவலாக ஷேர் பண்ணி இந்த கதையை வந்து ரொம்ப அழகாக அமைச்சிருக்காரு. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் அந்த படம் பிடிக்கும், ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. இதுக்கு மேலே என்ன பேசுறதுன்னு தெரில எனக்கு. So thank you so much. மறுபடியும் என் டேரக்டருக்கு நான் வந்து thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் என்னோட ப்ரொடியூசர் கண்டிப்பாக நாங்கள் thanks சொல்லணும். ஏன்னா நாங்கள் லண்டன் ஷூட்டிங் போய் 15 டேஸ் ஷூட் பண்ணோம். அந்த 15 டேஸ் வந்து நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஷூட் பண்ணால் கூட அவ்வளோ ஃப்ளெக்சிபிலிட்டியாக ஷூட் பண்ணியிருப்போம்னு தெரியாது. அவ்வளோ ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியாக எங்களுக்கு வந்து நாங்கள் ஷூட் பண்ண ஏற்கனவே சூர்யா வந்து ஆடியோ லான்ச்சில் சொல்லியிருந்தார், எங்களுக்கு வந்து கார் ரொம்ப லக்ஸரியஸ் கார் கொடுத்து எங்களுக்கு கார் ஓட்டுனதெல்லாம் வந்து அங்கேருந்து ஒரு பெரிய ப்ரொஃபஷனில் இருந்தவங்க, அவங்க ஆஃபீஸில் இருந்தவங்க தான் எங்களுக்கு காரே ஓட்டினாங்க. அந்த அளவுக்கு எங்களை நல்லா பத்திரமா பார்த்துட்டாரு. Thank you sir, thank you so much producer சாருக்கு thank you so much.
அவரை வச்சு படம் எடுத்து எத்தனை ப்ரொடியூசர் சம்பாரிச்சிருக்கான்.
இது வரைக்கும் எத்தனை படம் அவர் படம் எடுத்த படம் ஓடி இருக்குது. இவர் வந்து இந்த வார்த்தையை சொல்லலாமா? இப்போ இவரை வச்சு இவரே பட கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு. ஏன் ஆரம்பித்தார்? இவர் நடிகர் தானே, இவரை வச்சு படம் எடுக்கிறதுக்கு ஆள் இருந்தால் இவர் ஏன் வந்து படம் எடுக்க ஆரம்பிக்கிறாரு?
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace23 India's number 1 rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.